இந்தியன் 2வில் சிம்பு, தக் லைஃபில் சித்தார்த். இந்த தலைப்பை பார்த்த உடனே எல்லாரும் என்ன நினச்சிருப்பாங்கன்னா, மாற்றி போட்டிருக்காங்க, இந்தியன் 2வில் தானே சித்தார்த் நடிச்சிருக்காரு, தக் லைஃப்பில் தானே சிம்பு நடிச்சு வராரு, இவர் தமிழில் மாற்றி வச்சிட்டாரு அப்படிலாம் நினைப்பீங்க. ஆனால் அது கிடையாது. ஆக்சுவலி இந்த விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம், சில படங்களில் சில ஹீரோக்கள் தான் நடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா வேறு சில காரணங்களால் அந்த ஹீரோ நடிக்க முடியாமல் போய் வேறு ஹீரோ உள்ளே வருவாங்க, அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். இதற்கு பல பல உதாரணங்களை பல வீடியோக்களை நாமளே பேசியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு படங்களை பற்றி தான் பேச போகிறோம். ஒன்று இந்தியன் 2, இன்னொன்று thug life. முதல்ல இந்தியன் 2வை பற்றி பேசிடுவோம். அதாவது இந்தியன் 2வில் வந்து சித்தார்த்து கேரக்டரில் நம்ம இந்தியன் தாத்தாவை ஹாங்காங்கிலிருந்து இந்தியாவுக்கு கம்பேக் கொடுக்க வைக்கக்கூடிய ஒரு கேரக்டரில் நம்ம சங்கர்கள் முதல் முறையாக நடிக்க வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுது சிம்பு தான். ஆனால் இந்தியன் 2 படத்தோட டேட்டு, அதாவது ஷூட்டிங் தேதி திரும்ப திரும்ப தள்ளி போக சிம்பு அவர்களும் பார்த்தீங்கன்னா வேறு வேறு படங்களை பிஸியாக இருந்ததால் அவரால் நடிக்க முடியல. இந்த விஷயத்தை சிம்புவே ஒரு முறை சொல்லியிருக்காரு. இப்போ சிம்புக்கு பதிலாக தான் அந்த கேரக்டரில் சித்தார்த் நடிச்சிருக்காரு. நாமளும் ட்ரெய்லரில் பார்த்துருக்கோம். இப்போ அதே மாதிரியே அப்படியே கொஞ்சம் உல்டாவாக பார்த்தீங்கன்னா தக் லைஃப்பில் சிம்புக்கு முன்னாடியே சித்தார்த் தான் நடிக்க வேண்டியது அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது 10 வருடங்களுக்கு முன்னாடி நம்ம உலகநாயகன் Kamalhaasan நம்ம இயக்குனர் லிங்குசாமிக்காக திருப்பதி பிரதர்ஸ் நிறுவனத்தோட ஒரு படம் பண்ணலாம்னு நினச்சாரு. அந்த படம் தான் உத்தம வில்லன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா உத்தம வில்லனுக்கு முன்னாடி kamal சொன்ன ஒரு கதை தான் இந்த thug life. அதாவது ஒரு மிகப்பெரிய தாதா, அவருடைய தம்பி அல்லது மகன், அவனோட வேற ஒரு மிகப்பெரிய ஒரு வில்லன் கும்பல் கடத்திட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த தாதா எப்படி தன்னுடைய குடும்ப வாழ்க்கையிலிருந்து விலகி தன்னுடைய மகன் அல்லது தம்பி இவரை எப்படி காப்பாற்றி கூட்டிட்டு வராரு. அதாவது பார்த்தீங்கன்னா சிம்பு கேரக்டரில் இப்போ நடிச்சுக்காரு பார்த்தீங்களா சிம்பு, அந்த கேரக்டரை எப்படி காப்பாற்றி கூட்டிட்டு வராரு அப்படிங்கிறது தான் கதை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா kamal அவர்கள் லிங்குசாமிகிட்ட அந்த கதையை சொல்லும் போது அந்த கேரக்டரில் நம்ம சித்தார்த்தை தான் நடிக்க வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தராம். அதுக்கப்புறம் கதையை மாற்றி அப்படி இப்படின்னு உத்தமலனா வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். கிட்டத்தட்ட அதே ஒன்லைனை தான் இப்போ மணிரத்னம் ஷேர் பண்ணி கமலும் மணிரத்னமும் சேர்ந்து தான் அந்த படத்தோட கதை திரைக்கதை எழுதியிருக்காங்க. இப்போ இந்த படத்தில் தக் லைஃப்பில் சித்தார்த் நடிக்க வேண்டிய கேரக்டரில் சிம்பு நடிச்சிருக்காரு. ஸோ இதைத்தான் நம்ம தமிழில் வச்சுருக்கோம். இந்தியன் 2ல் சிம்பு நடிக்க வேண்டிய கேரக்டரில் சித்தார்த் நடிச்சாரு. தக் லைஃப்பில் நம்ம சித்தார்த் நடிக்க வேண்டிய கேரக்டரில் இப்போது சிம்பு அவர்கள் நடிச்சார். ஸோ இந்த மாற்றம் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை இந்தியன் 2 படத்துலேயே சித்தார்த்துக்கு பதிலாக சிம்பு நடிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும்? இல்லை தக் லைஃப்பில் சிம்பு கேரக்டரில் சித்தார்த் நடிச்சிருந்தா கரெக்டாக பொருத்தமாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிற உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.